செம்மணியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களது சங்கத்தின் ஏற்பாட்டில் Tamil மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி நடத்தப்பட்ட சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று நிறைவுக்கு வந்தது. இறுதி நாளில் சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் பாரிய தீப்பந்த போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும், உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும், சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும், செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் கடந்த 25ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், Tamil இனவழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம், படுகொலை செய்யப்பட்ட பாலச்சந்திரனுக்கு நீதி வேண்டும், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பியிருந்தனர். இந்த போராட்டத்தில் அறிக்கையொன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்படவுள்ள அதேவேளை இலங்கை அரசாங்கத்தினை காப்பாற்றும் வகையில் ஐநாவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையின் மூலம் தமிழர்களுக்கு எந்த நீதியும் வழங்கப்படப் போவதில்லை எனும் அடிப்படையில் குறித்த அறிக்கை போராட்டக்காரர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சிறுவர்கள் தினம், சர்வதேச சிறுவர்கள் தினம், சர்வதேச சிறுவர்கள் தினம், சர்வதேச சிறுவர்கள் தினம். எத்தனையோ பெண் சகோதரிகள் பலத்காரம் பண்ணி இறக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எந்தவித நீதியும் கிடைக்கப்படவில்லை. இந்த சர்வதேச சமூகம் இந்த புதைகுழிகளில் இருக்கின்ற ஒரு உறவுகளுக்கு எந்தவித நீதியும் வழங்காத போது நாம் அந்த அரசியலிலே Tamil இலங்கை அரசை காப்பாற்றி கொண்டிருக்கின்றபடியினாலே நாம் இந்த அறிக்கையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் தீயிலிட்டு.
எரிங்க எரிங்க.
எங்கள் உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று நாங்கள் இதை தீயிட்டு
உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று சொல்லி இந்த அறிக்கையை நான் இருக்கிறேன்.
சர்வதேச நீதியை நாம்.
கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் படுகொலை செய்து புதைக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான Tamil உறவுகளுடைய படுகொலைக்கான சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தியும், அதேபோன்று வடக்கு கிழக்கிலே பல்வேறுபட்ட இடங்களிலும் சிங்கள ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட பின்னர் கொன்று புதைக்கப்பட்டவர்களுடைய சர்வதேச நீதிக்காகவும், முள்ளிவாய்க்கால் உள்ளிட்ட Tamil தேசத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டுமென வலியுறுத்தியும், இலங்கை அரசினால் நடத்தப்படுகின்ற உள்ளக விசாரணை மூலம் நீதி கிடைக்காது என்பதனை ஆணித்தரமாக வெளிப்படுத்தியும், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் இன்றைய தினம் ஆறாவது நாளாக ஒரு போராட்டம் இந்த செம்மணி அம்மணியினுடைய சந்திரிகா அம்மணியினுடைய இந்த செம்மணி புதைகுழி அமைந்திருக்கின்ற இந்த பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கடந்த 6 நாட்களாக இந்த இடத்திலே தொடர்ச்சியாக இந்த சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையானது Tamil மக்கள் மீது நடந்த இந்த இனப்படுகொலை மற்றும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான பொறுப்பு கூறல் விவகாரத்தை தொடர்ந்தும் உள்ளக விசாரணைக்குள் முடக்கி வைத்திருக்காமல், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் தொடர்ந்தும் முடக்கி வைத்திருக்காமல், அதனை உடனடியாக பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
மக்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால், தங்களுடைய சுயநிர்ணய உரிமையினை உறுதி செய்கின்ற மரபுவழி தாயகத்தினை நிலை பேறாக கொண்ட ஒரு அரசியல் தீர்வினையே அவர்கள் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். அதனை இந்த அரசாங்கம் முன்வருவதற்கு தயாராக இல்லை. நீண்ட நெடுங்காலமாக தமிழர்களுடைய நிலங்கள் சிங்கள பௌத்தமயமாக்கலுக்கு உட்படுவதுடன் Tamil மக்களின் பூர்வீக நிலங்கள் இன்னும் கையளிக்கப்படாமலேயே இருந்து வருகின்றது. மற்றும் யுத்தம் முடிந்து 70% இராணுவ முகாம்கள் இன்னும் வடக்கு கிழக்கு நிலப்பகுதியிலேயே நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றளவும் பயங்கரவாத தடை சட்டம் ஜனநாயக ரீதியில் போராடுகின்ற இளைஞர்களுக்கும் Tamil இளைஞர்களுக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்து வருகின்றது. இந்த அரசாங்கம் அரசியல் கைதிகளை முற்றுமுழுவதாக விடுதலை செய்வோம் என்று சொல்லித்தான் ஆட்சி பொறுப்பேற்றினார்கள். அப்படி சொல்லித்தான் Tamil மக்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்து ஆட்சி பொறுப்பேற்றினார்கள். ஆனால் இன்றளவும் Tamil மக்களை அந்த அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பான அவர்களை விடுவிக்க முடியாது என்கின்ற ஒரு செய்தியை தெரிவித்திருப்பது என்பது இந்த மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக ஏமாற்றம் அடைந்து வந்திருக்கின்றார்கள் என்பதனை காட்டுகின்றது. இந்த வேளையில் தங்களுடைய பிள்ளைகளை உள்நாட்டு யுத்தத்தில் அநியாயமாக இந்த இராணுவம் கடத்தி சென்று, வீடு வீடாக கடத்தி சென்று, வெள்ளை வேனில் கடத்தி சென்று மற்றும் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை கடத்தி சென்று இன்றளவும் தங்களுடைய பிள்ளைகளுக்கான தங்களுடைய பிள்ளைகளுடைய புகைப்படங்களோ இல்லாட்டால் தங்கள் தாய் தந்தையின் புகைப்படத்தோடையோ தங்களோட உறவினற்ற புகைப்படத்தோடையோ இந்த உறவினர்கள் இன்றைக்கு வீடு ஊராக அலைஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்களுக்கான நீதி வந்து இன்றளவும் கொடுக்கப்படலை. அவர்கள் அந்த நீதியை எதிர்பார்த்து தொடர்ச்சியாக எவ்வளவு காலத்துக்கு அலைகிறது? அந்த மக்களுக்கான நீதியினை வழங்குவது சர்வதேசத்தால் மட்டும்தான் முடியும். மாறி மாறி வருகின்ற எந்த ஒரு அரசாங்கமும் Tamil மக்களுக்கான நீதியையோ அரசியல் தீர்வினையோ பற்றிய எந்த விதமான முன்னெடுப்பையும் எடுத்ததாங்களுக்கு தெரியல. இதை சர்வதேசம் மட்டும்தான் Tamil மக்களுக்கான நீதியை வந்து கொடுக்கும் என்று நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு மிக முக்கியமாக வந்து இப்போ கிட்டடியில் நடந்திருக்கக்கூடிய மன்னாரில் நடந்திருக்கக்கூடிய அந்த காற்றாலை பிரச்சனையில் பார்த்தா தெரியும் Tamil மக்கள் எவ்வளவு தூரம் இந்த அரசாங்கத்தின் மீது வந்து ஏமாற்றத்தில் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் வந்து அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.